எப்பா கொஞ்சம் படுப்போம். நாளைக்கு கிறிஸ்மஸ் நினைச்சாலே ஜாலியா இருக்கு. கொஞ்ச நேரம் உறங்குவோம். இன்னைக்கு ராத்திரி எப்படியும் அங்க சர்ச்சுக்கெல்லாம் போற மாதிரி இருக்கும். மாதிரி அங்க வச்சு உறக்கமா வந்துடும். ஃபோன் அடிக்குவேன். எங்க? சரி, இதே வேற சின்ன பொண்ணு சித்தி வீட்டுக்குலாம் போயிட்டாவ. அது மறந்து ஃபோன் எடுத்தாங்க இங்கே. ஐ, அம்மா ஃபோன் அடிக்கவ. ஹலோ அம்மா. ஹலோ மக்களே. ஆ என்னம்மா சொல்லுங்க. உன்னைய கூப்பிடறதுக்காண்டி அப்பா நானும் பரப்பிட்டு இருக்கோம் பாத்துக்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவோன்னு. என்னம்மா சொல்றீங்க? இப்பமா வரிய? ஆமா ஏமாக்கா, கிறிஸ்மஸ்க்கு முந்த நாள் ஆயாச்சு. இனி எப்ப வரதா இருக்கா? இன்னைக்கு ராத்திரியே இங்க போகணும் நம்மளுக்கு பூசைக்கு. மாறி நாளைக்குனா கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூப்பிட வரணும்னு. ஏம்மா சொன்னியே. ஆனா நான் காலையில இன்னைக்கு நாங்க ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இப்பதாம்மா வீட்டுக்கு வந்தோம். அவிய சின்ன பொண்ணு சித்திய வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா பார்த்துடுங்க. அவங்களும் இல்ல வீட்டுல. அப்ப நாங்க எப்ப தான் வரணும் நீயே சொல்லு. ஏம்மா நான் கிளம்பி இருக்கேன். அவங்க வந்தது நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், நீங்க வரீங்களா? ம் இல்லைன்னா நாங்க வாரோம். மரியாவி வந்துருவோம்ல, மாதிரி உடனே கிளம்பி வந்துருவோம். எப்படி என்ன சொல்லியா? சரி அப்பனா வாங்க, நான் எல்லாம் பரப்பிட்டு இருக்கேன். ஆ சரி மக்கா, வச்சுறேன்னு. ஆ
பிள்ளை என்ன சொல்லியா?
மருமவே அத்தை விடுறதுக்காண்டி எங்க போயிருக்காவலாம். இந்த சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா, அவளை விடுறதுக்காண்டி போயிருக்காவலாம். அதனால அவைய வந்ததுக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்ணி நீங்க வாங்கன்னு சொன்னாலா, நான் சொன்னேன் நாங்க வாரோம், அவைய அதுக்குள்ள வந்துருவாங்கல்ல, அப்புறம் சேர்ந்து வந்துடலாம்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
அப்படியா? அப்ப நம்ம கிளம்புவோமா?
ஆமாங்க, இப்போ போனா கரெக்டா இருக்கும்.
சரி, அப்ப கார் எடுக்க வெளியே வா.
ஆ போங்க.
போயிட்டு வந்துடுறேன் மச்சான். ஆ சரி தான்.
அனு போய் சிந்துவை கூட்டிட்டு வரணும்மா.
ஆ ஓகே, நீ போயிட்டு வாங்க.
எம்மா போயிட்டாரே, என்ன போயிட்டு வந்துறேன்னு.
ஆ போயிட்டு வாக்கா.
ஆன்ட்டி வீடு எவ்வளவு அமைதியா இருக்கு பாத்தீங்களா? இனியோ வந்த உடனே பாருங்களேன் வீடு எப்படி ஆகும்னு கலகலன்னு இருக்கும். ஆமாமாக்கா. ம் சுகேஸ்ல எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மாமி வந்துட்டாவளான்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
அப்போ இனி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வேலைக்கு போகும்போது அப்படியே கூட்டிகிட்டு போங்க.
ஆமா ஆமா, எங்க ஓனர்ட்டையும் வேலை இருக்கான்னு கேட்டு பார்க்கணும். அப்படியே வேலை இருந்துன்னா அவனையும் சேர்த்துடணும்னு நினைச்சிருக்கேன்.
மாமி.
ஆ வாமக்கா, இதுலேருந்து இருவா.
ஆ
நீ உறங்க போறான்னு சொல்லிட்டு சொன்னதா பொம்மி சொன்னா, அதான் எழுப்பல உன்ன.
ஆமா உறங்கதான் போனேன். ஆனா எங்க அம்மா ஃபோன் எடுத்தாங்களா, எங்க அம்மா அப்பவும் வரவளை என்னைய கூட்டிட்டு போறதுக்கு. அதனால இவங்க வந்தோடனே நாங்க கிளம்புற மாதிரி இருக்கு மாமி. உங்க சூட்கேஸ்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
அப்படியே மக்கா கிளம்பிட்டாவள வந்துட்டா இருக்கவ.
ஆமா ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், கிளம்ப போறேன்னு சொன்னா பார்த்துடுங்க.
ஆ இன்னைக்கு எடுத்தோம்ல ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறியா? ஆல்பீனுக்கு எடுத்த புது சட்டை அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்.
ஆ அது எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
அங்க உங்க வீட்டுல உங்க மாமா வீட்டுல வந்திருக்காவலாமா?
வந்திருப்பாவளா இருக்கும், எனக்கு ஒண்ணுமே தெரியல, போன பிறகுதான் தெரியும்.
அப்படியேம்மா, போய் நல்ல சந்தோஷமா கிறிஸ்துமஸ்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு நியூ இயர் வர இருந்துட்டு வாங்கண்ணம்மா.
சிந்து நியூ இயர்க்கு இங்கே வந்துரு மக்களே.
ஆமா, நியூ இயர்க்கு நம்ம வீட்டுக்கு தான் வரணும். நியூ இயர்க்கு முந்தா நாள் வரைக்கும் அங்க இருக்கட்டு.
ஓ, அதுதான் சொன்னீங்களோ?
ஆமா ஆமா, மாதிரி நியூ இயர்க்கு நம்ம பிள்ளைகள் நம்ம வீட்டுல இல்லாம இருந்தா ஒரு மாதிரிலாம் இருக்கும். கிறிஸ்மஸ்க்கே பிள்ளைகளை விடுறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் தலை கிறிஸ்மஸ்ல அப்ப இதுனா அவனும் அவளும் அவளுக்கும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு இருக்கும். அதனாலதான் விட வேண்டியதா இருக்கு.
எனக்கும் உங்க கூட எல்லாம் இருந்து கொண்டாடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா அவங்களையும் பார்க்கணும் போல இருக்கு. என்ன செய்யுதுக்கு?
அடுத்த வருஷம் அவ எல்லாரும் இங்க வர சொல்லிடுவோம்மா, எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்மஸ் கொண்டாடிடலாம்.
ஆ சரி மாமா. அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காவ்ல.
என்ன ஜியா வாய் பிளந்து பாத்துட்டு நிக்கா?
டெக்கரேஷன்லாம் பொலிப்பா இருக்கலாம், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நல்லா பண்ணிருக்காவல்ல மருமவே.
மரமும் மட்டும் இல்ல, இவளும் பண்ணதா என்கிட்ட போன்ல சொன்னா பத்துடுங்க. நாங்க மூணு பேர் சேர்ந்து பண்ணோம்னா.
அப்படியா? இவளுக்கும் டெக்கரேஷன்லாம் நல்லா பிடிக்கும்ல, அதான் செஞ்சிருப்பா.
சரி வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
ஆ
கார் வந்த மாதிரி இருக்கலாம். எங்க அம்மா அப்பா வந்துட்டாங்களா?
கதவை திறமக்கா பாரு.
ஆ அம்மா அப்பா வாங்க.
வாங்கத்தான்.
வாங்க நீ, வாங்க நீ. நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நாங்களும் நல்லா இருக்கோம். அண்ணி வாங்க உட்காருங்க.
ஆ உட்காரு உட்காரோம்.
உட்காருங்க தான். ஆ
நீங்களும் உட்காருங்க. நீ மாமி இதுல உட்காருங்க.
ஆ ஆ இருக்கோம். ஆ அதில் போடுமா இருக்கேன்.
சிந்து நீ இதுல வா மக்களே உட்காரு.
ஆமாம் போமா, அதில் இரு.
ஆ இருக்கேன் இருக்கேன்.
கிறிஸ்மஸ் மொதல் கிறிஸ்மஸ்ல அதனால பிள்ளைகளை கூப்பிட வந்திருக்கோம். அதனால கூட்டிட்டு போயிட்டு வரோம். ஆ சரி, இதெல்லாம் கேட்கவே செய்யணும், நீங்க கூட்டிட்டு போங்க.
மாதிரி வீட்டுல பிள்ளைகள பொம்மி அரிசி எல்லாரும் நல்லா இருக்காவளா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ அங்கே உங்கள் வீட்டு சைடில் எப்படி இருக்காவ? எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காவளா கிறிஸ்மஸ்க்கு?
ஆமா வந்திருக்காவ. என் தம்பி ரெண்டு பேரும், தம்பி பொண்டாட்டி, தம்பிக்கு புள்ள எல்லாரும் வந்திருக்காவ வந்துடுங்க. எம்மா அனுவத்து வந்திருக்காவளா? ஜானுக்குட்டி வந்திருக்காளா? ஆமா ஆமா, எல்லாரும் இன்னைக்கு தான் வந்திருக்காவ.
அவையெல்லாம் வெளிநாட்டுலலாம் இருக்கதா சொன்னியே?
ஆமா, கிறிஸ்மஸ்க்கு எப்படியாவது வந்துருவா வந்துடுங்க. மாதிரி நீ இருக்கு பொங்கலுக்கெல்லாம் நின்னுட்டு அதுக்கப்புறம் தான் போவேன்.
ஓ, அந்த டைமில் லீவ் எடுத்துக்கிடுவாங்களோ ஒரு மாதம்?
ஆமா ஆமா.
மருமகன் வர்றதுக்கு லேட் ஆகுமா? மிந்தியே போயிட்டான், இப்போ வந்துருவான். நான் வேணா ஒரு ஃபோன் பண்ணி எடுத்து கேட்கட்டா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், வரட்டு. மாமா அத்தை வாங்க. ஆ வாங்க மருமோனே, கூப்பிடறதுக்கு தான் வந்து மத்துடுங்க உங்களை கிறிஸ்மஸ்க்கு கூட்டிட்டு போறதுக்கு. ஓ அப்படியா? காலையில சிந்து சொன்னா இன்னைக்கு அம்மா அப்பா வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் இங்க இருந்து சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு எங்க அத்தை உண்டு தெரியுமா, அவங்கள வீட்டுல கொண்டு விடறதுக்கு போனேன். ஆ சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிந்து அப்ப கிளம்புறியாம்மா? எல்லாம் எடுத்து வச்சுட்டாளா? சீக்கிரம் கிளம்புவோம், ரொம்ப இருட்டோடி போனா நல்லா இருக்காதுல்லம்மா. இருங்கம்மா எங்க மாமிட்ட கேட்டுட்டு.
சரி அப்ப போமா. ஏம்மா போயிட்டு வரட்டுமாமா? ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரிமாக்கா போயிட்டு வாங்க. நியூ இயர் வர நின்றுட்டு வாங்கன்னு. நியூ இயர் அன்னைக்கு கூட வந்தாலும் போதும்.
ஆ சரிம்மா. சிந்தி என் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, உடனே எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
நீ காலையில வாங்கணும்ல அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சியா?
ஆ ஆமாங்க எடுத்துட்டேன்.
சரி அப்ப கிளம்புமா?
ஆ சரி.
சரி நாங்க அப்ப கிளம்போம்.
ஐயே வந்தவங்களுக்கு ஒன்றுமே தராமலாம் அனுப்பிய மாதிரி இருக்கு. கொஞ்சம் இருங்களா, டீ ஏதாவது போட்டு வரேன். நானும் பேசியில் கவனத்தில் அப்படியே இருந்துட்டேன்.
ஐயோ ஒண்ணுமே வேண்டாம் அண்ணி, நாங்க எல்லாமே இப்பதான் சாப்பிட்டுட்டு வரோம். ரொம்ப லேட் ஆயிட்டு வந்துடுங்க. அவங்களும் இப்பதான் மத்தியானம் போல வந்தாங்களா, சரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இப்பதான் நாலு மணிக்கு சாப்பிட்டுட்டு வர உடனே.
அப்படியா?
ஆமா ஆமா, எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
ஆ.
ஏமா அங்க ரூம்ல போய் சூட்கேஸ் எடுத்துட்டு வரேன்னு. ஆ எடுத்துட்டு வா.
நீங்க கார்ல தானே வந்திருப்பீங்க என்ன? ஆ ஆமா தான்.
ஏம்மா போமா? ஆ சரிம்மா போவோம். மாமி மாமா போயிட்டு வரோம்.
சரி மக்களே, நல்லபடியா போய் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு வாங்க. மேரி கிறிஸ்மஸ் ரெண்டு பேருக்கும்.
ஆ உங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ஏம்மா போயிட்டு வரேன். நல்ல கறியெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. கிறிஸ்மஸ் சூப்பரா கொண்டாடுங்க, ஒன்னும் வைக்காமலாம் இருந்துடாதுங்க.
ஆ சரிம்மா.
மாமி பொம்மிட்டே சொல்லிருங்க, அர்ஜென்ட்டே சொல்லிருங்க. போயிட்டு நியூ இயர்க்குலாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு. உறங்கிட்டுலாம் இருக்கா?
ஆ ஆட்டுமா சொல்லிக்கிட்டேன்.
சரி பாய்.
ஆ பாய் பாய்.
மர்மோனே சூகேஸ் தாங்க, கார் டிக்கில போட்டுருவோம். ஆ நாங்க மாமா.
சிந்து வா மக்களே, கார்ல யாரு? ஆ
சரி நாங்க அப்ப கிளம்போம். ஆ பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி வா உள்ள போவோம்.
ஆ
ஏட்டி இது இந்த எந்த கடையில வாங்குனா?
அன்னைக்கு வாங்கினா அதே தாத்தா கடையில தான் டீயா?
இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட் எடுபடல பத்தியா?
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையேடி. காலையில பல்லு விளக்குனியா?
ஏட்டி உன்ன மாதிரி ஊத்த நாரி ஒண்ணு நான் கிடையாதுன்னு. நான் டெய்லி பல் விளக்குவேன், காலையிலயும் விளக்குவேன், ராத்திரியும் விளக்குவேன். நீ என்னைக்காவது ராத்திரி பல் தேய்ச்சிருக்கியா ஏட்டி?
எம்மா என்ன பொய் சொல்லியா? ஏம்மா ரெண்டு மூணு நாள் காலையில இவ பல்லு தேய்க்காம காலேஜ் போனான்ட்டு இவளே சொன்னாலாமா. இப்ப எப்படி மாத்தி பேசியா பாருங்க.
அது அந்த நேரம் மறந்துருப்பனா இருக்கும், அதை போய் பெருசா சொல்லிட்டு கிடக்கா. இன்னைக்கு நான் பல் விளக்க தான் செஞ்சேன்னு பஜ்ஜி டேஸ்ட் வந்து கம்மியா இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு நீ எப்படி கேக்கா கிறுக்கி? ஏடி சண்டை போடாதீங்க, இனியெல்லாம் ஒண்ணு வாங்கி தர மாட்டேன். இப்படி சண்டை போட்டு நடந்தேனா? ஏம்மா நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னதுக்கும் இவ சொல்லியதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இல்லாம பேசிட்டு கிடக்காம. சரி விடுட்டி, சொல்லிட்டா என்ன நீயா? இதே இது நான் சொல்லி நீங்க விட்டுருப்பீங்களா? எப்பவுமே என்ன யாச்சு தானே செய்விய? அவன் நானே சிரிச்சிட்டு அப்படியே இருக்குது பாரு. கடவுளை, இப்ப நான் என்னத்த சொல்லதுக்கு? ஒண்ணு சொல்லாண்ட போங்க. இந்த நியூஸ் உடனே ராணியை காட்ட சொல்லணும். ராணிகா ஆ வா வசந்தி இரு. எக்கா விஷயம் தெரியுமா? என்னம்மா சொல்லு. எக்கா சின்ன பொண்ணுக்கு வீட்டுக்காரவே வீட்டுக்கு வந்தாச்சாங்க. ஒரு வார்த்தை அந்த சின்ன பொண்ணு என்ன மட்டும் சொன்னால பத்தியலா? நாமளாம் ஏர்போர்ட்டுக்குலாம் போய் எல்லாரும் சேர்ந்து கூப்பிட போகணும்னு நினைச்சிருந்தேன். நைஸா ஒத்தையில போய் கூட்டிட்டு வந்திருக்கா பாருங்களா. அவ சொல்லே இல்ல, இந்த பக்கத்து வீட்டுல கனகாக்கான்னு ஒண்ணு தெரியுமா? அவிய தான் போன் அடிச்சு சொன்னவ. தெரியுமா வெளியே நிக்காரு, நீ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலான்னு சொல்லி கேட்காவ.
ஐ இந்த மாமா வந்துட்டாவ்ளா? பாத்தி எவ்வளவு நாள் ஆகுது?
ஆமாமாக்கா வந்திருக்காவலாம். சரி வந்துட்டு போட்டு வசந்தி, அதுக்கு என்ன நம்மகிட்ட சொல்லலன்ட்டு ஏன் கோச்சுக்கிட்டேன்னா, நாமளா காலையிலே இட்லி கடைக்கு போனது இப்போ தானே வீட்டுல இருந்து இருந்திருக்கேன், அது அவளுக்கு தெரியதானே செய்யும், அவன் சொல்லியிருக்க மாட்டாளா இருக்கும். சொன்னா வாரம்னு சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க மாட்டா. இருந்தாலும் நம்மள கூட்டி திறக்க போயிருக்கணும். ஏர்போர்ட்ல நம்ம எப்பவும் பார்க்க கூடியதா. இவ போற ஜாக்கில அப்படியே நானும் கூட தொத்திட்டு போயிடலான்னு பார்த்தேன். <laughs> இனி போகும்போது ஏர்போர்ட்டுக்கு போவோம்ல, அப்ப கூட போவோம். எக்க விஷயம் தெரியாது, அங்க வேலை இல்லாமல் அங்க வந்திருக்காரா? இனி எங்க போற மாதிரி இல்லையா? இனி இங்கே தான் வேலை பார்க்க போறதா சொல்லிட்டு இருந்தா வந்துடுங்க. ஆமா ஆமா, அங்க சரியான வேலை இல்லைன்னு சொன்னா இனி போக மாட்டாவளா போறவளான்னு தெரியல. அவட்ட கேட்டுக்கிடுவோம். மத்த ஆளு சொல்லதை வச்சுட்டு நம்ம ஏன் வர முடிவு பண்ணணும். சரிக்கா அப்ப நான் போயிட்டு வரேன்னு இது சொல்லதான் வந்தேன். என்ன வசந்தி உடனே கிளம்பியா? எக்க துணியல்வ நிறைய குமிஞ்சு வந்து கிடக்கு. புது வருஷம் வருவல, எல்லாரும் புது புது துணியா எடுத்து கொண்டு தந்திருக்காவ பிளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு. எல்லாத்தையும் தைக்கணும்ல, எனக்கு நேரத்துக்கா போயிட்டு வரேன். ஆ சரிம்மா போ. படம் படன்னு வந்தா நாலஞ்சு வார்த்தை பொறிச்சு தள்ளுனா அவ பாட்டு போயிட்டே இருக்கா. என்னத்துக்கு வந்தா என்னத்துக்கு போறான்னு அவளுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. எம்மா இந்த மாமா வந்திருக்காவில்ல வெளிநாட்டுல இருந்து, வெளிநாட்டு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாவில்ல, நம்மளுக்கு தருவாப்ல? ரொம்ப எதிர்பார்க்காத, அவர் எங்க வேலை இல்லாமலாம் வந்திருக்காரு, வாங்கிட்டு வந்தாரே என்னதோ அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்காத. தந்தா வாங்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா அதெல்லாம் போட்டு அவட்டுக்கு அட்டடக்கூடாதுன்னு டி.
ஆமா அவியலே பாவம்.
சும்மா கேட்டமா வெளிநாட்டுல இருந்து வந்தாவனா முட்டாயில வாங்கிட்டு வருவாப்ல, அதான் கேட்டேன். சரி அவ தந்தா பாத்துக்கிடலாம், இல்லாம நம்ம ஒண்ணும் கேட்காண்டா. ஆ சரி, நான் ஏன் அப்படி கேட்க போறேன் சொன்னேன் மக்கா. ம் சரி. என்ன இது இன்னும் வரல? எங்க?
ஆ அண்ணே வாரேம்மா. ஆ சிந்துமா,
வா, நீங்க அழகா இருக்கீங்க.
நீயும் அழகா இருக்க.
நிஜமாவா நல்லா இருக்கா எனக்கு?
ம் சூப்பரா இருக்கு, தேவதை மாதிரிலாம் இருக்கீங்க.
ரொம்ப புகழாதுக்கு என்ன வெக்கமா இருக்கு.
சரி வா, ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுப்போமா?
ஆ சிந்து. ஆ வாங்க செல்லக்குட்டி. கீழ போணுமா? ஆன்ட்டி அங்கிள் கூப்பிட்டாங்க. எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா மக்களே? ஆ ஆமா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாரும் இப்போ சர்ச் போக போறாங்க. ம் சரி, நாங்களும் வந்துறோம். இதுதான் பிள்ளைக்கு Dress அன்னைக்கு. Yeah, how is it? Looking beautiful செல்லக்குட்டிமா. Thank you. நான் கீழ போறேன், வந்துருங்க. ஆ சரிம்மா, வாரேன்.
பரவாயில்ல பத்தியா சிந்து, வெளிநாட்டுல இருந்தாலும் நல்லா தமிழ் பேசல.
ம் ஆமா, எங்க மாமா இருக்காவல்ல, அவைய சொல்லி கொடுப்பாவல்ல.
ஓ, அவங்க அங்க தமிழ் தான் பேசுவாங்க பத்தியா?
ஆமா, மாமா அப்படிதான் பேசுவாங்க. அத்தை தான் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருப்பாவ. இப்போ மாமா கூட சேர்ந்து அத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் சரி சரி. சே, நானும் அழகா ஒரு வெளிநாட்டு பிள்ளையை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
ஏங்க
யார் லூசி, இங்கிலீஷ் கத்துக்கிடலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
அப்ப இன்னொரு கல்யாணம் பண்றீங்களா?
ம் நீங்க அலோவ் பண்ணா பண்ணிடலாம் மேடம்.
எங்க பேசாம இருந்துக்கிடுங்க.
சும்மா தான் சொன்னேன்டே,
தெரியும் தெரியும். கீழே போமா,
போட்டோ எடுக்கணும்னு சொன்னல.
கீழே போய் வெளிய எடுக்க சொல்லுவோம். நம்ம செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்காது, ஃபுல் வியூ வேணும்ல.
ம் சரி அப்ப வா.
சிந்து கண்ணா சூப்பரா இருக்கு தங்கம். Thank you so much அத்தை.
மாப்பிள்ள நீங்களும் நல்லா இருக்கீங்க. நீங்களும் தான் சித்தப்பா. சரி கிளம்பலாமா?
மம்மி டாடி எங்க?
எல்லாரும் வெளியே தான் நிக்காங்க மக்களே.
ஓ, நாங்க தான் லேட்டோ?
ஆமா ஆமா.
ஐயோ சரி போவோம் வாங்க.
ஆ சரிம்மா.
எல்லாரும் வெளிய வந்தாச்சுல? ஆ வந்துட்டோம்மா. சரி அப்படியே கார்ல ஏறுங்க. சிந்து செமையா இருக்கு இந்த சேலை. உங்க மாமியார் எடுத்து வந்ததா? ம் ஆமாம்மா, அவங்க தான் எடுத்து வந்தது. நான் தான் செலக்ட் பண்ணி அவங்க சரி எடுன்னு சொன்னாங்க. ம் அழகா இருக்கு மக்களே. எம்மா நம்ம வீட்ல ஒரு ஆள் குறைவம்மா. பாட்டி எங்க? பாட்டியா இந்தாதானே நிக்காவமா?
எப்படி இருந்தா நிக்கே?
ஓ நிக்கிறீங்களோ, அதுதான் எங்க பாட்டியான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துட்டு திடீர்னு. என்ன பாட்டி இதெல்லாம் கையில என்ன வளையலு நெக்லஸ் பாருங்க.
மாமா இந்த சேலையை எடுத்துட்டு வந்த மக்கா புதுசு, அதான் உடுத்தேன் பத்துக்க. என் மோவன் ஆசையா எடுத்துட்டு வந்ததுல அவன் தான் இந்த தடவை இந்த நெக்லஸ் எல்லாம் வாங்கி தந்திருக்கான். இனி பாரு, ஒரே நெக்லஸ் தான் போடுவலையா இருக்கும்.
சரி சரி, ஒரே அடி பொலிதான். சரி எங்க சர்ச்சில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, வாங்க போவோம். ஆ சரிம்மா போவோம்.
போறதுக்கு உங்க அப்பாயும் வெளி வந்த பாடில்ல, உங்க பாட்டியும் வந்த பாடில்ல. நம்ம மூணு பேரும் கிளம்பி நிக்கோம். நம்ம போயிருவோமா பேசாம? போவோம் போவோம். டான்ஸ் எல்லாம் சூப்பரா ஆடணும் மக்களே. ஆ ரெண்டு பேரும் சூப்பரா ஆடணும். ஃப்ராக்கெல்லாம் அழகா வாங்கிட்டு வந்திருக்கோம்லாமா, அதை போட்டுட்டு சூப்பரா ஆடிடணும்.
போமா சின்ன பொண்ணு.
இருங்க, எங்க அம்மா வந்துட்டு.
ஆ சரி சரி. ஆ என்ன மக்களே? இல்லம்மா அப்பாவுக்கு எடுக்கல பத்துக்க. நீங்களாம் அழகா போட்டிருக்கிறீனம்மா. உங்க அம்மிட்ட கேளு, அம்மா தான் எடுத்தரல.
உங்க அப்பா தானே மக்களே வேண்டாம்னு சொன்னாரு, அங்க கடையில வச்சு கேட்டோம்லாமா.
அக்கா போகுமா சின்ன பொண்ணு?
ஆ சரிம்மா போவோம். மைனி எடுத்து வந்ததுனே இது.
ஆமாம் அக்கா, நீ கொண்டு வந்ததுதான். பிளவுஸ் தைக்க முடியாது பத்தி, அதை வேற பிளவுஸ் போட்டேன் பத்துக்க.
ஆனாலும் நல்லாதாம்மா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ வாங்க போவோம், சர்ச்சை போவோம். யாராயிட்டல.
ஆமா ஆமா வாங்க கிளம்புவோம்.